ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோல்டாக இருக்குது, வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது செவ்வாய்க்கிழமை எடுத்த பிளாக் தான் இது. சிறுவாபுரிக்கு போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வரல, நான் மட்டும்தான் போயிருந்தேன். அப்போ கூட ஷேர் ஆட்டோவில் வரவங்க ஒருத்தவங்க சொல்லிட்டு வந்தாங்க, நான் பாண்டிச்சேரியில இருந்து வரமா, ஆறு வாரமாக வந்துட்டு இருக்கேன், நீங்க வந்து சென்னையிலேருந்து வர்றதுக்கு ஏமா இவ்வளோ தயக்கமாக வரீங்க நீங்களா அப்படின்ட்டு என்னை கேள்வியே கேட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்களே பரவாயில்லையே, உங்களுக்கு நடந்துருச்சான்னா? எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நடந்துருச்சுமா, அதனால தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே தான் நான் ஜாயின் பண்ணி தான் வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் நூறுரூபா லைனில் தான் போயிருந்தேன். கிட்ட பார்க்குற அளவுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சிருச்சு முருகரை. வெளியே வந்து பார்த்தா கூட்டம் ஹெவி ஆயிட்டே போச்சு. அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருந்ததுன்னு ஒரு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு அங்கேருந்து ஒரு முல்லைப்பூ வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு சஸ்திராபந்தம் படிங்க நீங்க அப்படின்ட்டு அந்த பாட்டி தான் சொன்னாங்க. அதுவும் படிச்சுட்டு திருப்புகழ் படிச்சுட்டு என்னுடைய உபவாசமும் முடிச்சுட்டேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க கண்டிப்பா.